ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லஞ்ச் vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சாதம் வடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜலம் வச்சுட்டேன். அப்புறம் குக்கர் சாதம் வைக்கிறதுக்கு சாதம் அரிசியும் மேலே வந்து பருப்பு, மஞ்சள் பொடி, எண்ணெய் சேர்த்து குக்கரில் விசில் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். வடை பண்ணலான்னு ஒரு 3/4 கப் வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுட்டேன். அவரைக்காய் சாதம் பண்ணுறதுக்கு காய் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி குக் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கலந்த சாதம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு குக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் துவையலுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா வறுத்துன்ட்டு ஒரு அரை மூடி தேங்காவையும் நல்லா வறுத்து ஆற வச்சுன்ட்டேன். இன்னொரு பக்கம் வந்து அவரைக்காய் ஸ்டீம் பண்ணி எடுத்துன்ட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் சாதமும் வடித்து விட்டுட்டேன். நம்ம வந்து சாத்து முது பண்ணுறோம் இல்லையா, ரசம் வந்து தாளித்த உடனே மூடி வச்சா தான் வாசனை போகாமல் இருக்கும். அதையும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவரைக்காய் சாதம் பண்ணுறதுக்கு சாதம் ஆற வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஸ்டீம் பண்ணதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டியில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரே ஒரு வாசனைக்கு காஞ்ச மிளகா போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கின்ட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு அவரைக்காயும் போட்டு நல்லா வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா அரைச்சி அதில் சேர்த்து சாதம் போட்டு கலந்தால் சூப்பரான அவரைக்காய் சாதம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வடை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கடலப்பருப்பு ஊற வச்சிருந்ததை அரைச்சி எடுத்துன்னு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அதில் வெங்காயமும் தோசை மிளகா பொடியும் சேர்த்து நான் கலந்து வடை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் துவையல் ஆறுனதையும் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நான் வடை பண்ணுறது நம்ம வடையாகவும் தட்டிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டால் தான் பிடிக்கும். அதனால நான் வந்து சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டு எடுத்துன்ட்டேன். இதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் காம்போ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவரைக்காய் சாதம், அப்புறம் சாதம், தேங்காய் தொகையல், சாத்துமது, தொட்டுக்கத்துக்கு வடை. இந்த லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸியாகவும் இருக்கும். லஞ்சுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு அவரைக்காய் சாதம் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.